தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? உலகத்தை ஜெயிக்கிறவன் யார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த உலகமோ பிசாசின் பிடியில் உள்ளது. இந்த உலகத்தின் அதிபதி பிசாசு. இந்த பிசாசின் பிடியில் இந்த உலகம் உள்ளது. பிசாசின் பிடியில் உள்ள இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கு பிசாசின் கிரியைகள் தான் அதிகம். ஆகவே இந்த உலகத்தை ஜெயிப்பவன் யார்? இந்த உலகத்தை ஜெயிக்கிறது என்று சொன்னால் பிசாசை வெற்றி கொள்வது போன்றதுதான். இந்த உலகத்தை ஜெயிக்கிறவன் யார் என்று வேதம் தெளிவாக கூறுகிறது. இயேசுவானவரே தேவனுடைய குமாரன் என்று விசுவசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார் என்று வேதம் கூறுகிறது. இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார் என்று வேதம் கூறுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் தேவனுடைய குமாரன் என்று விசுவசிக்கிறவர் யாரோ அவர்கள் உலகத்தை ஜெயிக்கிறவர்கள் என்று வேதம் கூறுகிறது. நீங்கள் உலகத்தை ஜெயிக்கணும்னா நிறைய போராட்டம்லாம் போராட வேண்டாம். இந்த உலகத்தை ஜெயிக்கணும், நான் ரொம்ப போராடுறேன் பிரதர், ரொம்ப போராட வேண்டாம். ஆண்டவர் இயேசு தான் தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லி நீங்கள் விசுவசித்தாலே போதும், நீங்கள் தான் உலகத்தை ஜெயிக்கிறவர். சரிங்களா? ஆக இந்த உலகத்தை ஜெயிக்கிறவன் யார் என்று கேட்டால் இயேசு தான் தேவனுடைய குமாரன் என்று விசுவசித்தாலே போதும், நீங்கள் தான் உலகத்தை ஜெயிக்கிறவர்கள். ஆக உலகத்தில் இயேசுவை தேவனுடைய குமாரன் சொல்லி விசுவசித்தாலே போதும், இந்த உலகத்தில் உங்களுக்கு தோல்வியே கிடையாது, வெற்றி தான். இயேசுநாதர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர் தான் தேவனுடைய குமாரன் என்று விசுவசித்தாலே போதும், நீங்கள் உலகத்தை ஜெயித்த மாதிரி உலகத்தில் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு மேற்கொள்ளாது. இந்த உலகத்தில் வாழ்கின்ற உங்களுக்கு எந்த தோல்வியும் ஏற்படாது. இந்த உலகத்தில் வாழ்கின்ற உங்களுக்கு எந்த குறைவும் ஏற்படாது.